சிவகுரு சொற்பொழிவு நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு சிவபுராணத்துக்கு வரிக்கு வரி விளக்க பதிவுல ஆறாம் நாள் பதிவு. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். சிவன் வந்து என்னுடைய சிந்தையில் நின்றதுனால அவன் அருள் என்னை என்ன செய்யுது, அவனை வழிபாடு செய்ய வைக்குது. அனைவருமா சிவனடியாராக இருக்கிறார்கள். சிவன் வழி நினைத்தால் மட்டும்தான் நம்ம சிவனடியாராக முடியும். சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. இந்த அடி சிவபுராணத்தோட சிகர வரின்னு கூட சொல்லலாம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். என் உள்ளம் மகிழ சிவபுராணத்தை என்ன பண்ணுதுன்னா என்னுடைய முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன். நம்ம கர்ம வினைகள் போக்கணும் அப்படின்னா சிவபுராணம் பாடினா கர்ம வினைகள் போகும் அப்படிங்கிறத ஒரு குறிப்பை மணிவாசகர் இங்கே பதிவு செய்திருக்கிறார். ஆகவே நம் முந்தை வினை நீங்கும் அளவுக்கு சிவபுராணத்தை பாடி சிவனருளை பெறுவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.